தரணியெங்கும் நிறைந்து காணப்படும் கடகராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது கடகம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தனித்துவமாக கடகராசிக்கு மட்டுமே தினப்பலன்களை வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளுக்கான தினப்பலன்கள் வேண்டுமென்றால் அதற்கான லிங்கை நான் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுத்துள்ளேன். நீங்கள் மற்ற ராசிகளின் லிங்கை ஓபன் செய்து தினப்பலன்களை அறிந்து கொள்ளலாம். இன்றைய தினம் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சனிக்கிழமை. தமிழ் தேதியில் பிலவ வருடம் ஆடி மாதம் ஒன்றாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் பிற்பகல் பன்னிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை. இரவு ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. திதி இன்று அதிகாலை இரண்டு மணி நாற்பத்தோரு நிமிடம் வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் இன்று அதிகாலை ஒரு மணி இருபத்தோரு நிமிடம் வரை அஸ்தம், பின்பு பதினொன்று ஐம்பத்தொன்பது வரை சித்திரை, பின்பு சுவாதி. சந்திராஷ்டமம் புரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரங்கள். சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, மிதுனத்தில் புதன், கடகத்தில் சூரியன் செவ்வாய் சுக்கிரன், துலாமில் சந்திரன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. இன்றைய தின நமது கடகராசி கிரக நிலைகளை காணும் பொழுது
ராசியில் செவ்வாயோடு இரண்டு குடைய சூரியனும் பதினொன்று குடைய சுக்கிரனும் இணைந்துள்ளனர். தன லாத லாபாதிபதி சேர்க்கையானது இன்று ராசியிலேயே ஏற்பட்டுள்ள ஒரு நல்ல நாளாக அமையப்பெறுகிறது. நீர்நிலைகள் சார்ந்த தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் இன்று அடைய முடியும். உங்களுக்கு இன்று முன்னேற்றம் மிகவும் கூடும் நாளாக அமையும். மூடிக்கிடந்த தொழிலில் கூட நீங்கள் இன்று திருப்பு விழா காணக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையப்பெறுவீர்கள். உங்களது நீண்ட நாட்களாக உங்கள் மனதில் மட்டுமே இருந்த சில நல்ல விஷயங்களுக்கு இன்று நீங்கள் செயல் வடிவம் கொடுத்து வெற்றிகளை பெற முடியும். அதற்கான ஒரு நல்ல கிரக சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. இன்றைய தினம் மூலிகை மற்றும் மருத்துவம் தொடர்பான பணிகளில் உங்களது மேன்மை அதிகரிக்கும் அதிகமாக காணப்படும். உங்களது திறமைகள் மூலமாக உங்களுக்கு இன்று நல்ல லாபங்களை நீங்கள் பெற முடியும். உங்களுக்கு தடைப்பட்ட காரியங்களை இன்று நீங்கள் மீண்டும் முயற்சி செய்யலாம். அதை நீங்கள் முழுமையாக முடித்து வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்பு இப்பொழுது உள்ளது. உங்களது எண்ணங்கள் இன்று எளிதில் நிறைவேறும் நாளாக அமையும். உங்களுக்கு வெளிநாடு தொடர்பான வாய்ப்புகளும் இன்று நல்ல ஒரு பயனை தரும். இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியும் ஆரோக்கியமும் சிறப்பாக காணப்படுகிறது. உங்களது மாணவர்களுக்கு கல்வியில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். உங்களது பெற்றோர்கள் பற்றிய சிந்தனைகள் இன்று அதிகரித்து காணப்படும்.
இன்று இதில் சிலருக்கு எதிர்பாராத வரவுகளும் அதிகமாக இருக்கும். நமது கடகம் ராசிதாரர்களை நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு கொடுத்து கொண்டுள்ள அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுதே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி விடுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்கள் நோட்டிபிகேஷன்கள் தினமும் காலையில் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கப் பெறுவீர்கள்.
நட்சத்திர ரீதியாக பயன்களை காணும் பொழுது புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மூலிகை மற்றும் மருத்துவம் தொடர்பான பணிகளில் நல்ல மேன்மையான தினமாக அமையப்பெறும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த மாணவர்களுக்கு இன்று கல்வியில் அதிக ஆர்வம் ஏற்படும் நல்ல நாளாக அமைகிறது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பொருள் வரவுகள் அதிகமாக இருக்கும். இன்றைய தின அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட எண் ஒன்று.
நன்றி நண்பர்களே. நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலில் வரும் தினப்பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். உங்களுக்கு நேற்றைய தின ராசி பலன்கள் மற்றும் இன்றைய தின ராசி பலன்கள் எவ்வாறு பயனளித்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். உங்களது கருத்துக்கள் எங்களுக்கு ஒரு ஊக்கமாக அமையும். மேலும் புதியவர்கள் நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதனால் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். மீண்டும் நாளை தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.